வணக்கம் இது தீபிகா அருணுடன் கதை யோசை நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது சி வி ராஜன் எழுதிவரும் வரும் ஆழமாய் அறிவோம் சனாதன தர்மம் காட்டும் ஆன்மீகம் நாம் கடந்த ஐம்பது ஐம்பத்தி ஓராம் பகுதிகளில் முக்குணங்களை பற்றி விரிவாக கேட்டு ஐந்தாம் அத்தியாயத்தை நிறைவு செய்தோம் நேயர்களே ஒருவேளை நீங்கள் இந்த தொடருக்கு புதியவர் என்றால் இதற்கு முந்தைய பகுதிகளுக்கு சென்று சனாதன தர்மத்தின் ஆழமான ஆன்மீகம் பற்றி என்னென்ன விஷயங்கள் கூறப்பட்டுள்ளன எந்தெந்த கேள்விகளுக்கு பதில்களும் விளக்கங்களும் தரப்பட்டுள்ளன என்று கேட்டு தெரிந்து கொண்டு இங்கே இந்த வார கேள்வி பதில்களை தொடரலாம் அது இங்கு விவாதிக்கப்படும் கருத்துகளின் தொடர்ச்சியை சரியாக புரிந்து கொள்ள உதவும் இன்றைய ஐம்பத்தி இரண்டாம் பகுதியில் நாம் கர்மா மற்றும் மறுபிறவி பற்றி கேட்போம் முதற்கேள்வி இந்து மதத்தின் கர்மா மற்றும் மறுபிறவிக் கொள்கையை பற்றி சற்று விரிவாக வழக்குவீர்களா கர்மா என்றால் செயல் அல்லது வினை என்பது உங்கள் எல்லாருக்கும் தெரியும் யாராலும் கர்மா ஏதும் செய்யாமல் இருக்க முடியாது உடல் வாக்கு மனம் இவை மூன்றாலும் சேர்ந்தோ தனித்தனியாகவோ நாம் எப்போதும் கர்மம் செய்து கொண்டேதான் இருக்கிறோம் நாம் செய்யும் ஒவ்வொரு கர்மத்துக்கும் ஒரு கர்ம பலன் உண்டு பொதுவாக நாம் பேச்சு வழக்கில் அவன் அவன் கர்மாவை அனுபவிக்கிறான் என்று சொல்கிறோம் என்றாலும் உண்மையில் அதன் பொருள் அவன் தான் செய்த கர்மத்தின் பலனை அனுபவிக்கிறான் என்பதே ஆகும் ஆக நாம் கர்மா கர்ம பலன் இரண்டையும் பல சமயங்களில் பொதுவாய் கர்மா என்றே சொல்கிறோம் நமது சனாதன தர்மத்தில் இந்த கர்மா கொள்கை மிகவும் விரிவான அளவில் ஆராயப்பட்டு அதை பற்றிய கருத்தாக்கங்கள் ரிஷிகளால் உருவாக்கப்பட்டிருக்கின்றன அவ்வாறு விரிவாய் உருவான கர்மா கொள்கையின்படி கர்மா என்பதில் மூன்று அம்சங்கள் உள்ளன அவை ஒன்று கர்மாவுக்கான பலன் ஒவ்வொரு வினைக்கும் எதிர்வினை கண்டிப்பாக உண்டு என்று அறிவியலில் நியூட்டனின் மூன்றாவது விதி கூறுவது போலவே நாம் செய்யும் ஒவ்வொரு கர்மாவுக்கும் ஒரு கர்ம பலன் உண்டு இந்த கருத்து எல்லா மதங்களிலும் உண்டு தோ ஷல் ரீப் வாட் தோ சோ நீங்கள் எதை விதைத்தீர்களோ அதைத்தான் அறுவடை செய்வீர்கள் என்று பைபிளும் சொல்கிறது இரண்டு கர்மபலன் தரும் காலம் செய்த கர்மாவுக்கும் அதற்கான பலனை அனுபவிப்பதற்கும் ஒரு கால இடைவெளி உண்டு என்பது அது உடனடியாகவா சற்று காலம் தாழ்த்தியா அல்லது நீண்ட காலம் கழித்தா அல்லது மறுபிறவியிலா என்பதை நிச்சயமாக சொல்வதற்கில்லை அது மனிதனின் ஒரு பிறவியில் மட்டும் செயல்படுவதோடு நில்லாமல் ஜன்ம ஜன்மாந்திரங்களாக கூட தொடர்கிறது ஒருவன் இறந்த பின் அப்படி பின்தொடரும் நற்பலன்களை புண்ணியம் என்றும் தீய பலன்களை பாபம் என்றும் சொல்கிறோம் கர்மாவில் இந்த காலம் எனும் அம்சம் மிக முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை இந்து மதம் மிகவும் சுவாரஸ்யமாகவும் விவரமாகவும் அறிவுக்கு ஏற்புடையதாகவும் காட்டித்தருகிறது மூன்று ஈஸ்வர இச்சை கர்மத்தின் பலன் எப்போது எப்படி எந்த அளவு செயல்படும் என்பது இறைவனின் தீர்மானப்படியே நடக்கிறது என்பது இப்போது இவற்றை பற்றி மேலும் சிறிது விளக்கமாக பார்ப்போம் ஆப்ரஹாமிய மதங்களான யூத மதம் கிறிஸ்துவம் இஸ்லாம் இவற்றின்படி ஒரு ஜீவனுக்கு மனித பிறவி என்பது ஒருமுறை மட்டுமே நிகழ்கிறது செய்த கர்மங்களுக்கான பலனை இந்த பிறவியில் அனுபவித்தது போக மறித்த பின் எஞ்சியிருக்கும் கர்ம பலன்களுக்கு இறைவன் என்ன தீர்மானிக்கப் போகிறார் என்று அந்த ஜீவன் கல்லறையில் காத்திருக்க வேண்டி பிற்காலத்தில் என்றோ ஒரு நாள் வரப்போகும் நீதி நாள் அன்று இறைவன் அந்த ஜீவனின் பாவ புண்ணியங்களை பொறுத்து சொர்க்கவாசமோ அல்லது நரகவாசமோ அளிப்பார் அதை நிரந்தரமாக அனுபவிக்க வேண்டும் என்பதாக இம்மதங்கள் கூறுகின்றன ஆனால் நமது இந்து மதத்தில் அப்படியல்ல ஒரு தொழிலதிபரின் வியாபார கணக்கு லெட்ஜரில் இந்த வருடத்து லாப நஷ்டங்களும் வாங்கிய கடன்களும் கட்டாமல் விட்ட வரிகளும் அடுத்த வருட கணக்கில் தொடரும் அல்லவா அதுபோலத்தான் சனாதன தர்மத்தில் கர்மா கணக்குகள் அடுத்தடுத்த பிறவிகளிலும் தொடரும் என்பது கொள்கை பொதுவாகவே எல்லாரும் பரவலாக காணும் ஓர் உலக நடப்பு உண்டு சிலர் மிகவும் நல்லவர்களாக இருப்பார்கள் ஆனால் அவர்கள் வாழ்க்கையில் ஏனோ துன்பங்களும் சோகங்களும் வந்து கொண்டே இருக்கும் அதே சமயம் வேறு சிலர் தம் வாழ்வில் செய்யாத தப்புத்தண்டா இல்லை பிறருக்கு உண்டாக்காத கேடுகள் கொஞ்ச நஞ்சம் இல்லை என்று இருக்கும் ஆனாலும் அவர்கள் வாழ்க்கையில் கஷ்டமோ துன்பமோ ஏதும் இல்லாததாக காணப்படும் இவற்றையெல்லாம் பார்த்துவிட்டு பலரும் இவர்களது வாழ்க்கையை பார்த்த பின் எனக்கு தர்மம் நியாயம் தெய்வம் இவற்றின் மீது நம்பிக்கையே போய்விட்டது இது நல்லவர்களுக்கு காலமில்லை சார் என்பார்கள் தற்போது கண்முன்னே நடப்பதை மட்டும் வைத்துக்கொண்டு எல்லாரும் தீர்ப்பு சொல்ல முயல்வதால் தான் இப்படிப்பட்ட தார்மீக குழப்பங்கள் வருகின்றன இது எப்படி என்றால் பல மாத கணக்கில் ஓடும் ஒரு மெகா சீரியலின் ஒரு எபிசோடை மட்டும் பார்த்துவிட்டு இது என்ன அநியாயம் இப்படியெல்லாம் கூட நடக்குமா என்று சொல்வதைப் போன்றது அதனால்தான் அம்மா மாதா அமிர்தானந்த கர்மா கொள்கை என்பது ஒரு புரியாத புதிர் அதனை விஞ்ஞானத்தை கொண்டு விளக்க முடியாது நீ நம்பிக்கை உள்ளவனாக இருந்தால் மட்டுமே கர்மா கொள்கையை ஏற்றுக்கொள்வாய் என்கிறார் ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர் இந்த உலகம் என்பது கடவுளின் மாயை இந்த மாயையில் பல குழப்பங்கள் உண்டு இதனால் இது நிகழும் இதற்குப் பிறகு இது நிகழும் என்று திட்டவட்டமாக ஏதும் சொல்ல முடியாது என்பார் அப்படியானால் ஒருவர் செய்த நல்ல கர்மாவுக்கு கெட்ட பலன் விளைகிறதா இது முரணாக இருக்கிறதே என்று கேள்வி கேட்டால் அதற்கு நல்லது செய்பவர்களுக்கு கர்மநியதிப்படி கண்டிப்பாக நல்ல பலன்தான் உண்டு ஆனால் அது எப்போது எப்படி நிகழும் என்பது நம் சிற்றறிவுக்கு பிடிபடாது அது இறைவனுக்குத்தான் தெரியும் என்பதுதான் சரியான பதில் ஒரு உதாரணம் பார்ப்போம் ஒரு மாணவன் பரீட்சைக்கு நன்றாக படிக்கிறான் நன்றாக தேர்வு எழுதுகிறான் அவன் நூற்றுக்கு தொன்னூறு மதிப்பெண் வரும் என்று உறுதியாய் இருக்கையில் அவனுக்கு அறுபது மதிப்பெண்ணே கிட்டியிருக்கிறது அதனால் அவன் விரும்பிய மேற்படிப்பில் சேர மதிப்பெண் போதாமல் மிகுந்த ஏமாற்றம் அடைய நேர்கிறது அது ஏன் அவன் தானே தன் முயற்சியையும் செயலையும் செய்தான் பின் ஏன் கதை மாறிப்போயிற்று அவன் விடைத்தாளை திருத்தியவர் செய்த தவறு அது என்றால் அது ஏன் ஒழுங்காய் கர்மம் செய்த மாணவன் தலையில் வந்து விடிய வேண்டும் இதற்கு பதில் அந்த சமயத்தில் அந்த மாணவனுக்கு அவனது செயலின் நேரடி விளைவுக்கு தொடர்பு இல்லாமல் ஏதோ ஒரு தக்க காரணத்துக்காக அவனது பிராரப்தப்படி இறைவன் கொடுத்துள்ள தண்டனை அது என்பதாகத்தான் சொல்லியாக வேண்டும் இதற்கு வேறு எந்த விளக்கமும் சாத்தியமில்லை இதே போல ஒரு அயோக்கியன் எல்லா தப்பு தண்டாக்களையும் துணிந்து செய்து கொண்டிருந்தாலும் நன்றாய் வாழ்கிறான் என்றால் இறைவன் ஏதோ நம்மால் புரிந்து கொள்ள முடியாத ஒரு காரணத்துக்காக அவனது முன்ஜென்ம புண்ணியங்களின் பலனை தற்போது கொடுத்து கொண்டு இருக்கிறார் என்று பொருள் அவை தீர்ந்ததும் நிலைமை மாறலாம் அவன் இப்போது செய்த அயோக்கியத்தனங்களின் பலன் பிற்காலத்தில் அவன் சற்றும் எதிர்பாராத சமயத்தில் அவன் தலையில் வந்து விடியலாம் இல்லை அவன் மறுபிறவியில் கஷ்டப்படலாம் ஏன் எப்படி என்று இறைவனை அறிவார் சிலருக்கு தார்மீக வாழ்வில் நம்பிக்கை இருக்கும் ஆனால் இறை நம்பிக்கை இருக்காது யாருக்கும் கெடுதல் செய்யக்கூடாது நல்லதே செய்ய வேண்டும் வினை செய்தால் எதிர்வினை தானே நடக்கும் அதிலிருந்து தப்பவே முடியாது இதில் தேவையில்லாமல் இறைவன் என்ற ஒன்றை ஏன் புகுத்துகிறீர்கள் என்பார்கள் இது ஒரு விதண்டாவாதமே அதாவது கர்மா என்பது ஏதோ ஒரு தானியங்கி என்று இவர்கள் நினைக்கிறார்கள் பரம ஞானியான பகவான் ரமண மகரிஷி இக்கருத்தை நிராகரிக்கிறார் அவரது உபதேசங்களின் சாரமான உபதேச உந்தியாரில் கன்மம் பலந்தரல் கர்த்தனது ஆணையால் கன்மம் கடவுளோ உந்தீவர கண்மம் ஜடமதாம் உந்தீபர என்கிறார் அதாவது கர்மம் ஜடமே கர்மம் தானே தன் போக்கில் செயல்படுவதில்லை கர்மத்தையே கடவுளாக ஆக்கிவிட முடியுமா என்ன இறைவனின் ஆணைக்கு அடங்கித்தான் கர்மம் செயல்பாட்டுக்கு வருகிறது என்கிறார் ரமணர் அடுத்து நாம் அடிக்கடி கேள்விப்படும் சொல்லான பிராரப்தம் அல்லது பிராரப்த கர்மா என்றால் என்ன என்பதை இன்னும் சரியாக புரிந்து கொள்வோம் நம் தர்மத்தில் கர்மா என்பது சஞ்சித்த கர்மா பிராரப்த கர்மா ஆகாமிய கர்மா என்று மூன்று விதமாக அடையாளம் காட்டப்படுகிறது நாம் ஒவ்வொருவரும் எத்தனையோ பிறவிகள் எடுத்து கணக்கற்று செய்த கர்மாக்களின் பலன்கள் மூட்டை மூட்டையாய் இருக்கின்றன அவை சஞ்சித்த கர்மாக்கள் எனப்படுகின்றன இவையே நமக்கு அடுத்தடுத்து பல பிறவிகள் வர காரணமும் ஆகின்றன ஒரு ஜீவனின் இந்த சஞ்சித கர்ம மூட்டைகளிலிருந்து இறைவன் ஒரு சிறு தொகுதி கர்மாக்களை பிரித்தெடுத்து அவற்றை அனுபவித்து தீர்க்க ஒரு பிறவியை கொடுத்து பூமிக்கு அனுப்புகிறார் அதில் நல்ல பலன்களும் கெட்ட பலன்களும் கலந்தாங்கட்டியாக இருக்கும் அப்படி அந்த ஜீவன் சுமந்து வரும் குறிப்பிட்ட அந்த ஒரு கர்ம பல மூட்டையே பிராரப்த கர்மா எனப்படுகிறது பிராரப்தமே உடல் எடுத்து வர காரணம் பிராரப்தமே பெரும்பாலும் இந்த ஜென்மத்தில் ஒருவன் செய்யும் கர்மங்களுக்கான பலன்களையும் தருகிறது எந்த பழைய கர்ம பலனில் இருந்து எதை எந்த சமயத்தில் எடுத்து கொடுப்பது என்பதை இறைவனை அறிவார் சில சமயங்களில் செய்த ஒரு சிறிய நற்செயலுக்கு கூட பெரியதாக நல்லது நடப்பதும் செய்த ஒரு சிறிய தப்புக்கு கூட பலமான தண்டனை கிடைப்பதும் இந்த பிராரப்தத்தின் சேட்டையால் தான் அதுபோலவே சமயங்களில் நல்லது செய்பவனுக்கு கெடுதல் விளைவதும் கெடுதல் செய்பவனுக்கு நல்லது நடப்பதும் இந்த பிராரப்தத்தின் விளைவால்தான் இதற்கு உதாரணமாக இத்தொடரை எழுதி வரும் சி வி ராஜன் தன் தந்தையின் வாழ்வில் நடந்த ஒரு சம்பவத்தை இங்கே உங்களோடு பகிர்ந்து கொள்கிறார் அரசாங்க பணியிலிருந்து ஓய்வு பெறுபவர்களுக்கு பென்ஷன் வருவதற்காக செய்ய வேண்டிய காகிதப் பணிகள் அதாவது பேப்பர் ஒர்க் செய்து கொடுத்து உதவுவதில் என் தந்தைக்கு அலாதி பிரியம் உண்டு பற்பல படிவங்களை மிகச்சரியாக நிரப்பி தேவையான சான்றுகளை இணைத்து என்று சல்லை மிகுந்த ஒரு வேலை அது பலருக்கும் அவை பிடிபடாது ஆனால் என் தந்தையோ அதில் கெட்டிக்காரர் அப்படி அவர் உதவியதில் எங்கள் ஊரில் பலருக்கும் பென்ஷன் பணம் ஒழுங்காக வந்தது இதனால் ஒருவேளை தம் சேவையை பற்றி என் தந்தைக்கு சற்று கர்வம் கூட இருந்திருக்கக்கூடும் அவரே பணி ஓய்வு பெற்றதும் தம் காகிதங்களை முறைப்படி தயாரித்து அனுப்பினார் இத்தனை பேருக்கு சரியாக தயாரித்துக் கொடுத்த அனுபவம் இருந்ததனால் தம் பென்ஷனும் தடையின்றி உடனே வர ஆரம்பித்துவிடும் என்றே அவர் நம்பினார் ஆனால் வெகு காலம் கடந்தும் அவர் பென்ஷன் என்னவோ இல்லை ஏன் இப்படி என்று விசாரிக்க சென்னையில் உள்ள பென்ஷன் பே அலுவலகத்துக்கு போனோம் அங்கே அலைந்து விசாரித்ததில் ஒரு கிளார்க் செய்த ஒரு குளறுபடியால் தான் அவரது காகிதங்கள் தேங்கி போனது என்று தெரிய வந்தது ஆக அவர் தம் கர்மத்தை மிக திருத்தமாகச் செய்தும் பிராரப்தப்படி அவருக்கு பென்ஷன் மிக தாமதமாகத்தான் வந்து சேர்ந்தது ஒரே மாதிரி தொழில் செய்த இரு நண்பர்களில் ஒருவர் தொழிலில் நொடித்து ஓட்டாண்டியாய் போனதும் மற்றவர் மேன்மேல் வளர்ந்து கோடீஸ்வரரானதும் ஆகிய ஓர் உதாரணத்தை அம்மா மாதா அமிர்தானந்தம் சொல்வதுண்டு ஏன் இந்த பாரபட்சம் என்று கேட்டால் முன்னவர் பூர்வ ஜென்மத்தில் லோன் எடுத்து கட்டாது வந்தவர் பின்னவர் டெபாசிட் செய்துவிட்டு வந்தவர் என்று அம்மா விளக்குவார் அப்படியானால் இந்த ஜென்மத்தில் செய்யும் கர்மாக்களின் நேரடி பலன்கள் என்னவாகும் என்று கேட்டால் அவை ஆகாமிய கர்மாக்கள் அதாவது வரப்போகிற கர்மங்கள் எனப்படுகின்றன அதாவது இந்த பிறவியிலேயே பிற்காலத்திலோ அல்லது இப்பிறவியையும் தாண்டி அடுத்த பிறவிகளிலோ பலன் தரப்போகிற கர்மங்களே ஆகாமிய கர்மங்கள் இந்த பிறவியில் ஒருவன் இறக்கும் போது அவனது எஞ்சிய ஆகாமிய கர்மங்கள் சூட்சம வாசனைகளாய் அவன் முன்பே சுமக்கும் சஞ்சித்த கர்மாக்களின் மூட்டைகளோடு ஒன்றாய் சேர்ந்து கலந்துவிடும் இந்த மூன்றையும் தெளிவாய் புரிந்து கொள்ள ஒரு தொன்மையான உதாரணம் உண்டு ஒரு வேடன் வேட்டையாடுவதற்காக அவன் அம்ரா தூளியில் நிறைய அம்புகளை சேகரித்து வைத்திருக்கிறான் அந்த அம்புகள் போன்றவைதான் சஞ்சித்த கர்மங்கள் அந்த அம்புகளில் இருந்து அவன் சிலவற்றை எடுத்து வில்லில் பூட்டி வேட்டையாடுவதற்காக இலக்கை நோக்கி அடிக்கிறான் அப்படி வில்லில் இருந்து புறப்பட்டுவிட்ட அம்புகள் போன்றவையே பிராரப்த கர்மங்கள் பிராரப்தம் செயல்பட ஆரம்பித்துவிட்டால் அவற்றை திரும்பப் பெற முடியாது பின் வேடன் தனக்கு வேண்டிய புதிய அம்புகளையும் அவ்வப்போது தயாரித்துக் கொள்கிறான் அவை போன்றவைதான் ஆகாமிய கர்மங்கள் அப்படி தயாரித்த புதிய அம்புகளை அவன் தன் அம்பராத்தூளியில் ஏற்கனவே உள்ள பழைய அம்புகளோடு சேர்த்து கொண்டு விடுகிறான் அதை போலவே ஆகாமிய கர்மாக்கள் சஞ்சித கர்மாக்களோடு சேர்ந்து விடுகின்றன அவை வருங்கால பிறவிகளுக்கு பிராராப்தங்கள் ஆகும் இனி இந்த கர்மக் கோட்பாடுகளை பற்றி நியாயமாக எழக்கூடிய சில சந்தேகங்களையும் கேள்விகளையும் கேட்போம் இரண்டாம் கேள்வி இந்த கர்மா விவகாரத்தை இத்தனை குழப்பலாக இறைவன் ஏன் வைத்திருக்கிறான் இதனால் அவனுக்கு ஆகப்போவது என்ன மனிதப் பிறவியின் நோக்கம்தான் என்ன முதலில் இந்த உலகம் இறைவனது படைப்பு மட்டுமல்ல இந்த படைப்பிலுள்ள அனைத்திலும் அந்தரியாமியாய் வசிப்பவனும் இறைவனே என்பது சனாதன மதத்தின் கோட்பாடு இதையே அம்மா சிருஷ்டியும் சிருஷ்டாவும் இரண்டல்ல என்று சொல்வார் மாயையாகிய இந்த படைப்பும் அதிலுள்ள ஜீவ ஜாலங்களின் இன்ப துன்பங்களும் ஜனன மரணங்களும் இறைவனின் லீலையன்றி வேறில்லை அவனே பங்கு பெறும் அவனது விளையாட்டை பற்றி குறை கூற நாம் யார் ஒவ்வொரு ஜீவனும் தன்னுள் ஒளிந்திருப்பது இறைவனே என்பதை உணர்ந்து கண்டுபிடித்து அந்த சத்வஸ்துவே தன் மெய்யான நான் என்று உணரும் வரை இந்த கர்மாவின் மாய சுழற்சி தொடர்ந்து கொண்டே இருக்கும் என்கிறார்கள் மகான்கள் இறைவன் இந்த மனித பிறவியை தந்திருப்பதே இந்த உண்மையை உணர்ந்து பிறப்பு இறப்பு அற்ற நித்தியானந்த நிலையான மோட்சத்தை அடைவதற்குத்தான் இருந்தாலும் நாம் எல்லாரும் இறைவனின் மாயா விளையாட்டில் அவன் இச்சைப்படியே மயங்கிப் போய் சிக்கியிருக்கிறோம் கடவுள் ஏன் இப்படி செய்து ஏமாற்றுகிறார் என்று கேட்டால் ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்வார் இறைவனுக்கு தன் மாயா விளையாட்டான படைப்பு தொடர்ந்து நடந்து கொண்டே இருப்பதில்தான் விருப்பம் கண்ணாமூச்சி விளையாட்டில் எல்லாரும் தாய்ச்சியை தொட்டுவிட்டால் பிறகு ஆட்டத்தில் என்ன சுவை இருக்கிறது தாய்ச்சிக்கு விளையாட்டு தொடர்ந்து நடப்பதில்தான் விருப்பம் என்பார் ஒருபுறம் தன் மாயையால் இறைவன் மயக்கினாலும் மறுபுறம் மனித பிறவியின் நோக்கம் மோட்சமே என்பதை சிலராவது புரிந்து கொள்ள வேண்டும் என்கிற கருணையும் அவனுக்கு இருக்கிறது அதனால் இறைவன் தானே அவதாரம் எடுத்து வந்தும் மகாத்மாக்களையும் ஞானிகளையும் உருவாக்கியும் இந்த படைப்பின் இரகசியத்தை பரப்புகிறான் ஆனாலும் என்ன நம் அகங்காரத்தை தான் நாம் நிஜம் என்று நம்புகிறோம் நம் தேக மனோ புத்தி அகங்கார சேர்க்கையை நான் என்று கற்பித்து கொண்டு இவற்றையெல்லாம் திருப்தி செய்து இன்பம் தூய்க்கவே இந்த மனித வாழ்க்கை என்று மயங்கி விடுகிறோம் நம் விருப்பு வெறுப்புகளே நம்மை இயக்குகின்றன உடல் மறிக்கும்போது இந்த விருப்பு வெறுப்புகள் தீர்வதில்லை எரியும் தீயை எண்ணெயை ஊற்றி அணைக்க முயல்வதைப் போல செய்த கர்மங்களும் கர்ம பலன்களும் விருப்பு வெறுப்புகளை மேலும் தூண்டி எரிய விடவே பார்க்கின்றன விளைவு விட்ட குறை தொட்ட குறைகளை அனுபவிக்க மீண்டும் மறுபிறவி இதையே பகவான் ரமணர் தன் உபதேச உந்தியாரில் வினையின் விளைவு விழிவுற்று வித்தாய் வினைக்கடல் வீழ்ந்திடும் உந்திபர வீடு தரலிலை உந்திபர என்கிறார் அதாவது செய்த வினைகளின் பலன்கள் வித்துக்களாய் அதாவது வாசனைகளாய் மாறி ஜீவனை தொடர்ந்து அதனை மீண்டும் சம்சாரக் கடலில் வீழ்த்தும் வீடு பேரை தராது நமது புராணங்களின்படி இந்த ஜீவன் மறுபிறவி எடுக்கும் முன்பு இடையில் சொர்க்கவாசமோ நரகவாசமோ நிகழவும் வாய்ப்பிருக்கிறது இவ்வுலக வாழ்வில் அசாதாரணமான நற்செயல்கள் செய்தவனுக்கு அவற்றின் புண்ணிய பலத்தால் மரணத்துக்கு பின் இன்பம் அனுபவிக்க சொர்க்கவாசம் கிடைக்கிறது என்பது நமது நம்பிக்கை அதே போல மிக கொடூரமான தீய செயல்கள் செய்தவனுக்கு நரகத்தில் கொடும் தண்டனை கிடைக்கிறது அங்கெல்லாம் ஜீவனுக்கு ஸ்தூல உடம்பு இல்லை அனுபவங்கள் எல்லாம் மனோமயம் மட்டுமே சொர்க்க நரகங்களில் செயலாற்றலுக்கு வழியில்லை ஆனால் சொர்க்க நரக வாசங்கள் நிரந்தரம் அல்ல அப்படி அதீதமாய் செய்த புண்ணியத்தின் அல்லது பாபத்தின் பலன் அனுபவித்து தீர்ந்த பின் ஜீவன் தன் சாதாரண புண்ணிய பாவங்களை தொடர்ந்து அனுபவிக்கவும் மீண்டும் செயல்களில் ஈடுபடவும் கர்ம பூமியான இந்த உலகத்தில் உடல் எடுத்து பிறந்தாக வேண்டும் என்பதே நம் மதத்தின் நம்பிக்கை இந்து மதம் காட்டும் மோட்சம் என்பது சொர்க்க வாசம் அல்ல சில மகாத்மாக்கள் சொர்க்கம் நரகம் என்றெல்லாம் தனியே இல்லை இந்த பிறவியிலேயே மனிதன் அதீதமாக இன்பம் அனுபவித்தால் அதுதான் சொர்க்கம் அதீதமாக துன்பம் அனுபவித்தால் அதுதான் நரகம் என்றும் சொல்வதுண்டு மகா பாவியானாலும் இறைவனையே நிந்திப்பவனாயிருந்தாலும் கூட அவனும் தன் கர்ம பந்தங்களிலிருந்து விடுபட்டு தன் ஆத்ம நிலையை உணர்ந்து மோட்சம் அடைய வேண்டும் என்பதே இறைவனின் நோக்கமும் பரம காருண்யமும் ஆகும் சத்கர்மத்தின் மூலமே தன்னை ஒருவன் மேலான கதிக்கு உயர்த்தி கொள்ள முடியும் அதற்கு தெய்வ நம்பிக்கையும் தார்மீக ஒழுக்கமும் மிகவும் சகாயம் செய்யும் ஒருவன் இறைவனை மறுத்தான் நிந்தித்தான் என்பதற்காகவே இறைவன் அவனை நரகத்தில் இட்டு தண்டிப்பார் என்று ஆப்ரஹாமிய மதங்களில் சொல்வது போல சனாதன மதத்தில் கிடையாது ஒரு இறை மறுப்பாளன் தான் செய்யும் தீய கர்மாக்களுக்கு உதாரணமாக இறை நம்பிக்கை உள்ளவர்களை புண்படுத்துதல் அவமானப்படுத்தி வேதனைப்படுத்துதல் கொடுமைப்படுத்துதல் போன்றவைகள் உட்பட்ட கர்மாக்களுக்கு உரிய கர்ம பலனை அனுபவித்து தீர்ப்பான் அவ்வளவே அவனுக்கும் தன்னை கடை தேற்றிக்கொள்ள வழி உண்டு மூன்றாம் கேள்வி மனிதன் தனக்குள்ள சுயேச்சையை கொண்டு கர்மாவை மாற்றிவிட முடியாதா மனிதனுக்கு கர்ம சுதந்திரம் உண்டு ஆனால் போக சுதந்திரம் கிடையாது என்பதுதான் இதற்கான பதில் அதாவது ஒரு செயலை செய்வதற்கும் செய்யாமல் விடுவதற்கும் ஒருவனுக்கு சுதந்திரம் இருக்கிறது ஆனால் ஒரு கர்மாவின் பலனை தன் விருப்பம் போல் அனுபவிக்கவோ அனுபவிக்காது தப்புவதற்கோ அவனுக்கு சுதந்திரம் கிடையாது உதாரணமாக நல்லவன் ஒருவனுக்கு தனக்கும் சமுதாயத்துக்கும் கேடு விளைவிக்கும் ஒரு சமூக விரோதியை கொல்ல வேண்டும் என்று மனதில் வெறி வருகிறது அப்படி கொலை செய்துவிடவோ அல்லது தன் கோப கட்டுப்படுத்திக் கொண்டு விலகி போய்விடுவதோ ஆகிய கர்ம சுதந்திரம் அவனுக்கு இருக்கிறது ஆனால் கொலை செய்த பிறகு அதன் விளைவாய் விசாரணை நடைபெறும் போது அந்த கெட்டவனுக்கு உண்டான சரியான தண்டனையை தர இறைவன் என்னை தன் கருவியாக உபயோகித்துக் கொண்டார் அவனை கொன்றதன் மூலம் நான் சமுதாயத்துக்கு நன்மையே செய்துள்ளேன் ஆகவே எனக்கு தண்டனை தரக்கூடாது என வாதிட முடியாது கர்ம பலனை தருபவர் இறைவன் மட்டுமே மனிதன் தன் சொந்த தீர்மானத்தில் கடவுளின் ஏஜெண்டாக தன்னை நியமித்துக் கொள்ள முடியாது தீர்ப்பு வரும் சமயத்தில் அவன் ஐயா அப்படி தண்டித்துத்தான் ஆக வேண்டும் என்றால் எனக்கு நான்கு வருட கடுங்காவல் தண்டனையே போதும் என்று தேர்ந்தெடுக்க முடியாது மரண தண்டனை என்று தீர்ப்பு வந்ததும் என் மரண தண்டனையை நான் ஒரு பத்து வருடம் கழித்து அனுபவித்துக் கொள்கிறேன் என்று சொல்ல முடியாது இங்கே அம்மா கூறும் ஒரு குட்டிக் கதை நினைவுக்கு வருகிறது மிகவும் புகழ்பெற்ற ஜோசியர் ஒருவர் ஒரு ராஜாவின் அரண்மனைக்கு விஜயம் செய்தார் எல்லாரையும் போலவே ராஜாவுக்கும் தம் எதிர்காலம் பற்றி அறிந்து கொள்ள ஆசை ராஜாவின் ஜாதகத்தை வாங்கி கூர்ந்து பார்த்த ஜோசியரின் முகம் இருண்டது அவர் நடுங்கும் குரலில் மகாராஜா என்னை மன்னித்து விடவும் இன்று மாலை நேரம் முடிவதற்குள் உங்கள் உயிர் பிரிந்துவிடும் உங்கள் உயிரை பறிக்க எமதுதன் இங்கே வந்து விடுவான் என்றார் ராஜாவுக்கு தாங்க முடியாத அதிர்ச்சி மந்திரிகளை கூட்டி இந்த கண்டத்திலிருந்து எப்படி தப்பிப்பது என்று ஆலோசனை கேட்டார் மூத்த மந்திரி சொன்னார் மகாராஜா உங்களை கூட்டிச் செல்ல யமதூதன் வரும்போது நீங்கள் இங்கே இல்லாவிட்டால் தப்பிவிடலாமே மாலை வரை இன்னும் ஆறு மணி நேரம் இருக்கிறது நீங்கள் விரைந்து பயணிக்கும் ஒரு குதிரையில் ஏறி இங்கிருந்து எத்தனை தொலைவு போக முடியுமோ அத்தனை தொலைவு போய்விட்டால் நீங்கள் தப்பிவிடலாமே என்றார் ராஜாவுக்கும் அது சரி என்று பட்டது ஒரு உயர்ஜாதி குதிரையில் உடனே ஏறி புறப்பட்டார் அதிவேகம் பயணித்தார் நாட்டின் எல்லை வந்துவிட்டது அந்தி சூரியன் மேற்கே மறைந்து கொண்டிருந்தது ராஜா ஒரு மரத்தடியில் குதிரையை நிறுத்தினார் களைத்திருந்த குதிரைக்கு தண்ணீர் காட்டி அவரும் மரத்தடியில் ஓய்வு எடுத்தார் விட்டோம் என்று ஒரு நிம்மதி வந்தது சோர்வில் கண் மூடியது ஏதோ ஒலி கேட்டு ராஜா திடுக்கிட்டு விழித்தார் இருள் கவியும் நேரம் மரத்தின் உச்சியிலிருந்து ஒரு கரிய உருவம் குதித்தது என்னடா இரவு தொடங்கும் நேரமாகிவிட்டதே இன்னும் உம்மை இங்கு காணோமே என்று இத்தனை நேரம் இங்கேயே காத்து கொண்டிருந்தேன் சரி சரி கிளம்பும் என்றான் அந்த யமதூதன் கர்ம சுதந்திரம் போக சுதந்திரம் பற்றி அம்மா கூறும் ஒரு கருத்தை இங்கே கவனிப்பது அவசியம் நம் கண் முன்னே சிலர் துன்பங்களால் வாடுவதை காணும்போது நாம் அவர்கள் இறைவன் இச்சைப்படி தங்களது பிராரப்த கர்மாவை அனுபவிக்கிறார்கள் அதிலிருந்து அவர்கள் விடுபட முடியுமா என்ன அனுபவித்துத்தானே தீர்க்க வேண்டும் என்று நாம் ஒதுங்கி போவது சரியா சரி இல்லை என்கிறார் அம்மா கர்மம் வேறு தர்மம் வேறு அவன் கஷ்டப்படுவது அவனது கர்மம் என்றால் அவனுக்கு உதவுவது நமது தர்மமாக வேண்டும் அவனுக்கு உதவும் செயலை செய்யக்கூடிய கர்ம சுதந்திரம் நமக்கு இருக்கிறதல்லவா ஆகவே தார்மீக உணர்வோடு நாம் அவனுக்கு உதவுவதால் நாம் தான் பலன் பெறுகிறோம் என்கிறார் அம்மா நேயர்களே இத்துடன் நாம் இந்த வார கேள்வி பதில்களை முடித்துக்கொண்டு அடுத்த பகுதியில் கர்மா மறுபிறவி பற்றிய மேலும் சில கேள்விகளுக்கு பதில்களை கேட்கலாம் நேயர்களே இனி மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம் அதுவரை உங்களிடமிருந்து விடை கதை கதையோசை தீபிகா அருண்